Hi friends, நம்ம பழனியில இன்னைக்கு வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்குள்ள இடியாப்பத்துக்கு மீன் குழம்பும் கேஎஃப்சி ஸ்டைல் ஃப்ரைட் சிக்கனும் மட்டன்சூப் மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு பஸ்டர் டீயும் குடிச்சோம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம பழனி முனிசிபாலிட்டி ஆபீஸ் ரோட்ல வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வச்சுக்கிட்டு நாங்க என்னென்ன சாப்பிட்டோம்னு தாங்க இப்ப பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்க, சோ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நாங்க ஃபர்ஸ்ட் போனதும் முனிசிபாலிட்டி ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற பவன் தள்ளுவண்டி கடைக்கு தாங்க போயிருந்தோம். அங்க நாலு இடியாப்பத்துக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. வெறும் ஐம்பது ரூபா தாங்க சார்ஜ் பண்றாங்க. ஆனா டேஸ்ட் செமையாவே இருந்துச்சு. இங்க வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. அடுத்து அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற Ponnusami Soup கடைக்கு தாங்க வந்திருந்தோம். வெறும் முப்பது ரூபாய்க்கு சுட சுட மட்டன்சூப் கொடுக்குறாங்க. இந்த சூப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இந்த கிளைமேட்டுக்கு சூப் செமையாவே இருந்துச்சு. கேஎஃப்சி ஸ்டைல ஒரு சிக்கன் சாப்பிடணுமா? அப்படியே அந்த ரோட்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரைட் சிக்கனுக்கு வந்துருங்க. அங்க சுட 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 கேஎஃப்சி ஸ்டைல்லையே நிறைய மசாலா ஆட் பண்ணி மயனீஸ் சாஸ் எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. டேஸ்ட் பண்றதுக்கு செமையாவே இருந்துச்சு. இது அவங்க செவன்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு பஸ் டீ குடிக்கணுமா? அப்படியே அங்க இருக்கிற teaboy கடைக்கு போயிருங்க. அங்க பதினஞ்சு ரூபா தாங்க சார்ஜ் பண்றாங்க. இதோட நூத்தி இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட் முடிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.